நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான அக்ரி லேண்டை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்ரி லேண்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டி.கல்லுப்பட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த அக்ரி லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு நண்பர்களே. ரெண்டு கிராமங்களுக்கு இடையே போகக்கூடிய இது ஒரு தார் ரோடு. இந்த தார் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு வண்டி பாதை, ஸ்கெட்ச் பாதை வந்து இந்த பாதை வந்து போகும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிராமத்தை இணைக்கக்கூடிய ஸ்கெட்ச் பாதை. அரசுடைய ரெக்கார்டில் விஓ கிராம நிர்வாக அலுவலர் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய ஒரு கெச்சு பாதை நண்பர்களே. ஒரு அருமையான ஒரு அக்ரி லேண்டு, சுத்தமான ஒரு கரிசல் மண் பூமி. இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 21 சென்ட் இருக்குது. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 21 சென்ட் இருக்குது. இதுதான் வந்து பாதை. இந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடிய, நம்ம வாங்கக்கூடிய இடத்துக்கு போகக்கூடிய பாதை நண்பர்களே. டாக்குமெண்ட்லாம் வந்து கிளியராக இருக்குது. பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 21 சென்ட் நல்லா வந்து இடம் வந்து செவ்வகமாக நல்லா சதுர ஷேப்பில் வந்து இடம் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இதோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 7 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து 7 லட்ச ரூபா. விலை வந்து நேரில் வந்து பேசிக்கலாம். நேரில் வந்து பார்ட்டிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா விலையை வந்து நேரில் பேசிக்கலாம். ஒரே ஒரு ஆள் தான் கையெழுத்து. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா பாதை மேலே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு லேண்டு வேல்யூஷன் வந்து கூடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது நண்பர்களே. இந்த இடம் தான் வந்து அந்த தரிசு நிலம் இருக்குல்ல, இதான் வந்து பார்த்திங்கன்னா இதில் மொத்தம் நமக்கு வந்து 1 ஏக்கர் 21 சென்ட் விலைக்கு வருது. இதை வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்களை வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷன் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பாதை வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக போயிட்டே இருக்கும். ஃபியூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கிராமங்களுக்கு இடையில வந்து அரசு வந்து தார் ரோடு வந்து அமைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இட வேஸ்டேஜ் வந்து ஆகாது நண்பர்களே. ஏன்னா வந்து பாதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துடைய கார்னர் ஒரு மூலையை கொடுத்து தான் வந்து இந்த பாதை வந்து போகுது. நீங்கள் பார்த்தா தெரியும், அந்த நம்ம பைக் நிற்கிது, பைக்குக்கு பின்னாடி ஊர் இருக்குது. அந்த ஊருக்கும் இங்கே இந்த பக்கம் வந்து வடக்கு சைடு ஒரு ஊர் இருக்குது. அந்த ரெண்டு ஊரையும் வந்து இணைக்கக்கூடிய இந்த பாதை. இந்த பாதையில் வந்து நம்ம இடம் வந்து சதுரமாக வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 21 சென்ட், ஒரு ஏக்கர் வந்து 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 10 லட்ச ரூபா இருந்தால் இந்த இடத்த வந்து விலைக்கு நம்ம வந்து வாங்கிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ சம்மந்தமான உங்களை கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் போடுங்க. மேலும் வந்து ஏதாவது கூடுதல் தகவல் விவரம் வேணும்னா நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளுங்கள். நேரில் வந்து உங்கள் நேரில் வந்து இடத்த பார்வையிட்டு உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக வந்து ஓனர்கிட்டே விலை பேசி நம்ம அந்த இடத்த வந்து வாங்கி கொள்ள முடியும் நண்பர்களே. Thank you friends. அடுத்த ஒரு குறைந்த லோ பட்ஜெட்டில் அடுத்த ஒரு வீடியோவை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.